இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்ப தேர்தல்ல இப்படி ஒரு வலுவான கூட்டணி அமைச்சாலும், மெகா கூட்டணி அமைச்சாலும் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும்?
வெற்றி வாய்ப்பு தொண்டர்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா அவர்கிட்ட இல்லை, ஆமா, தேர்தலை புறக்கணிச்சிட்டாருங்க.
சுத்தமா இல்லையா?
புறக்கணிச்சதுனால கட்சிகள் இருந்து எல்லாரும் வெளியே போயிட்டான். அவர்கிட்ட இருக்கிற அந்த 1500 பேர் இருக்காங்க மொத்தம். இந்த செயற்குழுலாம் கூட்டினாரு. அவ்வளோதான் அவருடைய தொண்டரும் அதே தான், அவருடைய கட்சி நிர்வாகிகளும் அவங்க தான், வேற யாரும் கிடையாது.
ம்.
அதுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னாக்கா, நான் கடைசியாக நடந்த ஈரோடு தேர்தலில் அவர் புறக்கணிச்சார். அந்த அதுக்கு முந்தின தேர்தலில் வாங்கின 45,000 வாக்குகள் எங்கே போச்சு? இந்த கேள்வி உங்ககிட்டே கேட்டிருக்கு. அந்த 45,000 வாக்கு திமுக போச்சு. அவங்க தானே 5% அதிகமாக வாங்கினாங்க.
ம்.
பூராமே அதிமுகவில் அது எடப்பாடி கிட்ட இருந்து அந்த 45,000 தொண்டர்கள் அங்கே போயிட்டாங்க. தேர்தல் நீங்கள் புறக்கணிச்சீங்கன்னாவே தொண்டை இருக்க மாட்டாங்க கட்சியில். என்னத்துக்கு இருக்கணும் உங்க கூட? நீங்கள் வேலையும் செய்ய மாட்டீங்க, கட்சியும் நடத்த மாட்டீங்க, சும்மா ஒரு ஆஃபீஸ் உட்காந்து டீ குடிச்சிட்டு போகிறதுக்காக வந்து வந்து எல்லாம் உட்காந்துக்கிட்டு இருக்கு. ஒரு எதிர்கட்சி தலைவர் அவர் எங்கே செயல்பட்டார்? தேவை இருக்கோ இல்லையோ ஒரு போராட்டத்தை நடத்தணுங்க. தேவை இருக்குதோ இல்லையோ ஒரு ஊர்வலத்தை நடத்தணும். இப்போ மேதினம் வந்தது. மேதனத்துக்கு நமக்கு என்ன பெரிய சம்பந்தம் இருக்குது? பெரிய இதை உழைப்பாளிகளுக்காக நம்ம அப்படியே இது பண்ணுறோமா? அதே உலகம் பூரா கொண்டா உடனே அன்றைக்கி பாருங்க, திமுக வந்து சிவப்பு சட்டையெல்லாம் மாட்டிக்கிட்டு பரம்பரை கம்யூனிஸ்டுகள் மாதிரி எல்லாம் ட்ரெஸ் போட்டு வந்து ஒரு ஷோ நடத்துகிறாங்க. நீங்கள் நடத்திருக்கணும் இல்லை. அது மாதிரி உழைக்கும் கரங்கள் படத்தில் எம்ஜிஆர் பாடின பாட்டெல்லாம் இருக்குது இல்லை, உழைக்கும் கரங்களே உருவாக்கும் கரங்களேங்கிற பாட்டெல்லாம் போட்டு இது பண்ணி மேதினத்தை கொண்டாடி இருக்கணும் இல்லை. ஏதாவது ஒரு ஷோ செய்யணுங்க. தொண்டனுக்கு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.